Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 68. சாப்பிட்டு முடித்த அமுதா தனது ரூமுக்கு சென்று கையில் மொபைல் போனுடன் கட்டிலில் விழுந்தாள். விஜயுடன் அவள் நடித்துக் கொண்டிருக்கும் படத்தை பற்றியான சில நியூஸ்கள் சமூக வலைதளங்களில் சுத்தி கொண்டிருந்தது. ஆனால் அமுதா அதில் நடிக்கப் போவதாக எந்த செய்தியும் அதில் போட்டிருக்கவில்லை. இப்பதான ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகியிருக்கு, அட்லீஸ்ட் பாதி படத்தையாவது எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் யார் ஹீரோயின் என்னன்னு வெளியே சொல்லுவாங்க போல இருக்கு. வெயிட் பண்ணி பாப்போம். விஜய் சார் தான் ஹீரோ அந்த படத்துல. நான் ஹீரோயின்னு மத்தவங்க சொல்றத கேக்குறதுக்கு நான் ரொம்ப கியூரியஸா இருக்கேன். நானும் அவரும் சேர்ந்து நடிக்கிறது இல்லாம படத்துக்காக photo shoot, launch event, promotion ஈவெண்ட்டுன்னு எல்லாத்துக்கும் ஒன்னா போவோம். நான் அவர் பக்கத்துல இருப்பேன். ஐயோ, அதை இப்ப நினைச்சாலும் ஹாப்பியா இருக்கே. அது என்னமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஒரு கடவுள் மாதிரி நான் நினைச்சிட்டு இருந்த ஒருத்தர் இப்போ எனக்கு ரொம்ப பக்கத்துல இருக்காரு. நினைச்சா எனக்கு கிடைச்ச பெரிய பிளஸ்ஸிங் மாதிரி இருக்கு இது. இத்தனை தடவை அவரை பக்கத்துல இருந்து பார்த்தாலும் அவர் திடீர்னு திரும்பி பார்க்கும்போது என் கண்ணுக்கு புதுசா ரொம்ப ஹேண்ட்ஸமா தெரியுறாரு அவரு. அவருக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். அவங்க எல்லாரும் அவரை தூரத்துல இருந்து பாப்பாங்க, இல்லைன்னா படத்துல பாத்திருப்பாங்க. அவர் பக்கத்துல இருந்து நான் அவரை ரசிச்சு பாக்குற மாதிரி, அவரை லவ் பண்ற மாதிரி வேற யாராலையும் அவரை லவ் பண்ண முடியாது. இன்னமும் எனக்கு விஜய் சார் மேல அப்படி ஒரு கிரஷ் இருக்கு. I love you Vijay என்று தன் மனதுக்குள் இன்னும் அவள் விஜயின் ரசிகையாகவே தன்னை நினைத்து கொண்டு அவன் போட்டோவை பார்த்து பேசிக் கொண்டிருந்த அமுதா பழக்க தோஷத்தில் இதற்கு முன் அவள் செய்வதைப் போல மொபைல் ஸ்கிரீனில் தெரிந்த அவன் உருவத்தை ஒரு முத்தம் வைத்தாள். அப்போதுதான் சட்டென மின்னல் வெட்டுவதைப் போல அவளுடைய மனக்கண்ணில் அவன் அவளை சம்பந்தமே இல்லாமல் ஷூட்டிங் நடக்கும்போது ஆசையாக முத்தமிட்டது அவளுக்கு ஞாபகம் வந்தது. அதை இப்போது நினைத்து பார்த்தாலும் அவள் வயிற்றுக்குள் பல பட்டாம்பூச்சிகள் பறக்க, அவர் ஏன் என்ன இப்படி செஞ்சாருன்னு இப்ப வரைக்கும் எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் என்னால அவரை பார்க்கவும் முடியல. மறுபடியும் இப்ப அவர் அனாமிகா மேடம் கூட சேர்ந்து வாழ போறாருன்னு அபிஷியலா கோர்ட் சொல்லிடுச்சு. நடக்கிறது எல்லாத்தையும் எப்படி புரிஞ்சுக்கிறதோ என்று தனக்குள் பேசிக்கொண்டிருந்தாள் அமுதா. அப்போது டங் என்ற சத்தத்துடன் அவளுக்கு ஏதோ ஒரு நம்பரில் இருந்து மிஸ்டு கால் வந்திருப்பதாக நோட்டிபிகேஷன் வந்தது. உடனே அதை ஓபன் செய்த அமுதா, நமக்கு யார் கால் பண்ணிருக்காங்க என்று யோசித்தவாறு உள்ளே சென்று பார்த்தாள். அவளுக்கு ஏதோ தெரியாத நம்பரிலிருந்து 2 முறை மிஸ்டு கால்கள் வந்திருப்பதாக நோட்டிபிகேஷன் வந்திருந்தது.
மேலும் அந்த நம்பரிலிருந்து வந்த அழைப்பை யாரோ அட்டன் செய்து பேசியிருப்பதும் அவளுக்கு தெரிந்தது. எனக்கு வந்த கால யார் அட்டன் பண்ணது? ஒருவேளை வெற்றி அட்டன் பண்ணி பேசியிருப்பானா? ஆனா அவ இத பத்தி எதுவுமே சொல்லலையே. நம்பர் வேற ஃபேன்சியா இருக்கு, யார் கால் பண்ணிருப்பாங்க என்று யோசித்துக் கொண்டிருந்த அமுதா, இப்ப ரொம்ப லேட் ஆகிடுச்சு, இந்த நேரத்துல நம்ம அவங்களுக்கு கால் பண்ணா நல்லா இருக்காது, மறுபடியும் கால் வந்தா பாக்கலாம் என்று நினைத்து இருந்த தயக்கத்தில் அந்த நம்பருக்கு மீண்டும் கால் செய்ய நினைக்கவில்லை. ஆனா நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம விதி சும்மா இருக்க விடாது என்று சொல்வார்களே, அதே போல அமுதாவின் விரல் பட்டு தெரியாமல் அந்த நம்பருக்கு கால் சென்று விட்டது. ஐயோ, கால் போயிடுச்சே, யாரு என்னன்னு தெரியல, நான் இந்த டைம்ல கால் பண்ணா அவங்க தப்பா நினைச்சுக்குவாங்க என்று நினைத்து உடனே அவள் அந்த அழைப்பை துண்டித்து விட்டாள். தங்களது வீட்டிலுள்ள மினி பாரில் அமர்ந்து குடித்துக் கொண்டிருந்த விஜய் தனக்கு கால் வந்ததால் மொபைல் போனை எடுத்து பார்த்தான். ஸ்கிரீனில் அமுதாவின் நம்பரை பார்த்தவுடன் ஆர்வமாக அவன் அவளுடன் பேச நினைத்து காலை அட்டன் செய்வதற்குள் அமுதா அந்த அழைப்பை துண்டித்து விட்டாள். ஆனால் இவளுக்கு எவ்வளவு தைரியம், எனக்கு கால் பண்ணிட்டு நான் அட்டன் பண்றதுக்குள்ள கட் பண்றாளா? நானே இவளுக்கு கால் பண்ண மாதிரி இருக்கணும்னு வேணும்னே இப்படியெல்லாம் பண்றாளா இவ? இருடி, உனக்கு இன்னைக்கு இருக்கு என்று நினைத்த விஜய் போதையில் அவளுக்கு கால் செய்தான். அதே தெரியாத எண்ணிலிருந்து மீண்டும் தனக்கு கால் வருவதைக் கண்டு பதட்டப்பட்ட அமுதா, என்ன உடனே நமக்கு கால் பண்றாங்க, யாருன்னு தெரியலையே என்று நினைத்து இந்த காலை அட்டன் செய்யலாமா வேண்டாமா என்று தனக்குள் பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருந்தாள். பின் யாரா இருந்தா என்ன, அவங்க தானே நமக்கு கால் பண்ணிருக்காங்க, அட்டன் பண்ணி என்னன்னு கேப்போம் என்று நினைத்து அவள் அந்த அழைப்பை அட்டன் செய்து ஹலோ என்றாள். அவளுடைய இனிமையான குரல் தனது செவிகளில் ஒலித்ததை கேட்ட பிறகு அதுவரை எரிமலை கோபத்தில் கொதித்து கொண்டே இருந்த விஜய் அப்படியே பனிமலையாய் உருகி ஹலோ என்று மென்மையான குரலில் சொன்னான். அவன் குரலை கேட்டு ஆடி போன அமுதா, இது விஜய் சார் வாய்ஸ் தானே, அவரா எனக்கு கால் பண்ணிருக்காரு என்று நம்ப முடியாமல் தனக்குள் கேட்டுக்கொண்டாள். அவள் அமைதியாக இருந்ததால், ஏய் அமுதா, என்னடி லைன்ல இருக்கியா இல்லையா என்று போதை ஏறிய குரலில் விஜய் அவளிடம் கேட்க, இது கன்ஃபார்ம் விஜய் சார் தான், அவர் வாய்ஸ கேட்டா குடிச்சிருக்கிற மாதிரி தெரியுது, போதையில ஏதோ தெரியாம எனக்கு கால் பண்ணிட்டார் போல என்று நினைத்த அமுதா அவசரமான குரலில், இது விஜய் சார் தானே, சொல்லுங்க சார், நான் லைன்ல தான் இருக்கேன், நீங்க இந்த டைம்ல எனக்கு கால் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, அதான் கொஞ்சம் ஷாக் ஆயிட்டேன் என்றாள். ஏண்டே, நான் உனக்கு கால் பண்ணக்கூடாதா என்று அவன் உரிமையுடன் கேட்க, பண்ணலாமே சார், நீங்க எனக்கு கால் பண்ணக்கூடாதுன்னு நான் எப்ப சொன்னேன்? உங்களுக்கு என்கிட்ட பேசணும்னு தோணுச்சுன்னா நீங்க தாராளமா எனக்கு கால் பண்ணலாம் என்றாள் அமுதா. அப்புறம் எதுக்கு நான் கால் பண்ணும்போது நீ எடுக்காம இருந்த? நான் கடுப்பாகி காலை கட் பண்ண போகும்போது லாஸ்டா அந்த வெற்றி தான் அட்டன் பண்ணி பேசினான். உன்கிட்ட பேசலாம்னு கால் பண்ணா அவ வாய்ஸ் கேட்கும்போது எனக்கு எவ்வளோ இரிட்டேட் ஆகுது தெரியுமா என்று போதையில் உளர லேசாக சிரித்த அமுதா, நீங்க எனக்கு கால் பண்ணும்போது நான் ஷூட்டிங்ல இருந்தேன் சார். என் திங்ஸ் எல்லாமே அவங்கிட்ட தான் இருந்துச்சு. அதான் அவ கால் அட்டன் பண்ணி பேசியிருப்பான். இனிமேல் நான் அவன்கிட்ட எனக்கு வர காலை அட்டன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். பட் இப்போ வரைக்குமே உங்ககிட்ட இருந்து கால் வந்ததை பத்தி அவ என்கிட்ட சொல்லவே இல்லை. எனக்கு தெரிஞ்சிருந்தா முன்னாடியே நான் உங்களுக்கு கால் பண்ணி பேசியிருப்பேன் என்றாள். அவனுக்கு என்ன பார்த்தா பொறாம, எங்க அவனுக்கு முன்னாடி நான் உன்னை கரெக்ட் பண்ணி தூக்கிட்டு போயிடுவேனோன்னு பயம். அதான் அந்த இடியட் நான் கால் பண்ணத உன்கிட்ட சொல்லியிருக்க மாட்டான் என்று விஜய் அவன் பாட்டிற்கு பேச, உண்மையாகவே அப்படியெல்லாம் இருக்குமோ என்று யோசிக்க தொடங்கிய அமுதா மீண்டும் சைலண்ட் ஆனாள். அவள் பேசாததால் மீண்டும் பேசத் தொடங்கிய விஜய், ஹேய் அமுதா என்று அவளை அழைக்க, கேட்டுட்டுதான் இருக்கேன், சொல்லுங்க சார் என்றாள் அவள். எனக்கு இப்போ மனசே சரியில்லை தெரியுமா? இது எல்லாம் என்ன மாதிரியான வாழ்க்கைன்னு இருக்கு. அப்படியே கடுப்பா இருக்கு. யாரையும் பிடிக்கல, எதையும் பார்க்க பிடிக்கல. இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு வாழணுமான்னு இருக்கு என்று உடைந்த குரலில் அவளிடம் சொன்னான் விஜய். இதுவரை அவனை கெத்தாக ஒரு திமிர் பிடித்தவனாக மட்டுமே பார்த்து பழகியிருந்த அமுதாவிற்கு அவனுடைய இந்த பக்கத்தை பார்க்க புதிதாகவும் வியப்பாகவும் இருந்தது. இப்படி அவனால் பேச முடியுமா என்று யோசித்த அமுதா, என்ன ஆச்சு சார், ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? நீங்க ஒரு ஸ்டார், எல்லாருக்கும் உங்களை பிடிக்கும். உங்களை நேர்ல ஒரு தடவையாவது பார்க்க முடியாதான்னு அவங்க கிடக்குறாங்க. ஏன் உங்களை நேர்ல பாக்குற வர நானுமே அப்படிதான் இருந்தேன். எனக்கு அந்த அளவுக்கு உங்களை பிடிக்கும். என்ன மாதிரி உங்களை லவ் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் உங்க வாழ்க்கையே வெறுக்கிற மாதிரி யாரையும் பிடிக்கல எதுவும் பிடிக்கலன்னு சொல்றீங்க? உங்ககிட்ட எல்லாமே இருக்கு சார். சோ நீங்க எப்பயும் ஹாப்பியா இருக்கணும். எங்க ஹீரோவை அப்படி பாக்குறதுக்கு தான் நாங்க ஆசைப்படுறோம். விஜய் சார்னா எப்பயும் கெத்து தான் என்றாள். உடனே போதையில் இருந்த விஜய், சரி மத்தவங்கள விடு, நீ என்ன லவ் பண்றியா அத சொல்லு. உனக்கு என்ன நிஜமாவே அந்த அளவுக்கு பிடிக்குமா என்று அவள் மனதில் இருப்பதை தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் கேட்டான். காதல் மலரும்.